தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, சென்னையில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. முட்டை ஒன்று எட்டு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு எட்டு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சில்லறை விற்பனையில் ஒரு முட்டைக்கு எட்டு ரூபாய் விற்பனை செய்யப்படுவதால் மக்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். சென்னையில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு எட்டு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாலும் தீவனம் விலையேற்றம் காரணமாக பண்ணைகளில் முட்டை விலை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாலும் தீவனம் விலையேற்றம் காரணமாகவும் முட்டை விலை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு எட்டு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. எட்டு ரூபாய்க்கு விற்கப்படுவதால் மக்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். சில்லறை விற்பனையில் ஒரு முட்டை எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் மக்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். லாவண்யா, தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சென்னையில் முட்டையினுடைய விலை எட்டு ரூபாயாக உள்ளது. சென்னையில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. சில்லறை விற்பனையில் ஒரு முட்டை எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல மொத்த விற்பனையில் ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு லக்கான் முட்டை விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை விலையில் பண்ணை நாட்டுக்கோழி முட்டை பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மொத்த விற்பனையில் பனிரெண்டு ரூபாய் முதல் பதிமூன்று ரூபாய் வரை விற்பனையாகிறது. ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாலும் தீவனம் விலையேற்றத்தாலும் காரணமாகவும் பண்ணைகளில் முட்டை விலை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நாமக்கல்லில் இருந்து சென்னைக்கு முட்டைகளை கொண்டு வருவதில் லாரி செலவு, அதே போல டோல்கேட் செலவு, ஏற்றி இறக்கும் கூலி செலவுகள் அதிகரித்துள்ளதால் சென்னையில் முட்டையினுடைய விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. அதே போல் காடை முட்டை பனிரெண்டு பீஸ் அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வான்கோழி மற்றும் வாத்துக்கோழி முட்டைகளின் விலை கணிசமாக உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் நாள் ஒன்றுக்கு சுமார் ஏழு கோடி வரை முட்டை உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் சுமார் ஒரு கோடி வரை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எழுபது முதல் எண்பது லட்சம் முட்டை சத்துணவுக்காக கொடுக்கப்படுகிறது. மீதமுள்ள முட்டைகள் தமிழகம் மற்றும் கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களுக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லப்படக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது முட்டையினுடைய விலை வரலாறு காணாத அளவிற்கு எட்டு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
லாவண்யா, தொடர்பாக கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.